Hi friends, welcome to Sai'z Natural Beauty. So இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹேர் பிரேக்கேஜ் அதிகமாக இருக்குது, dandruff இருக்குது, ஹேர் ரூட்ஸ்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது, அண்டு ஹேரோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட்டன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான். ஸோ நான் இந்த ஹேர் பேக்கோட பெனிஃபிட்ஸையும் நான் உங்களுக்கு சொல்லுவேன் அண்ட் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதையும் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி தான். ஸோ இந்த செம்பருத்தி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி 5 இதழ் இருக்கக்கூடிய இந்த கலர் செம்பருத்தி எடுத்துக்கோங்க. ஸோ நிறையா கலர்ஸ் அண்டு வெரைட்டிலையும் இருக்குது. அடுக்கு செம்பருத்தி இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸில் இருக்குது. பட் நீங்கள் இந்த செம்பருத்தி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோவா லீஃப் தான். ஸோ கொய்யாவோட இலையில் வந்து நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ இதை பற்றி நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ இந்த கொய்யா இலையுமே எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல கொழுந்து உள்ள அந்த இலையாகவே எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடிய அந்த லீஃப்லாம் எடுத்துக்கிறாம. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாசிப்பயறு. ஸோ பச்சை பாசிப்பயரை வந்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க நெக்ஸ்ட் டே போடும்போது. ஸோ கண்டிப்பாக இது வந்து நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் நம்ம போடும்போது ரொம்ப நம்ம ஹேரில் வந்து ஸ்டிக்கி ஆகாமல் இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய ரிச் நியூட்ரியன்ட் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேரை வந்து நல்லாவே ஸ்டிமுலேட் பண்ணி க்ரோத் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ஹேரில் ஏற்படக்கூடிய அந்த பிரேக்கேஜஸ் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இதில் உள்ள ஃபேட்ஸ் அண்ட் மினரல்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ட்ரெடிஷ்னலாகவே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒன் ஆஃப் the ingredient அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேருக்கு இந்த பாசிப்பயரும் ஒன்று. ஸோ இந்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி இலை. ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹேரை வந்து ஷைனிங்காகவும் நம்ம ஹேர் எப்படி இருக்குது, என்ன டெக்ஸ்சரில் இருக்கோ அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட் பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு கெரட்டின்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதை ப்ரொமோட் பண்ணி நம்ம ஹேரை நல்லாவே ஸ்ட்ரென்த்தனாக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஹேர் பிரேக்கேஜஸையும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹேர் லாஸ் இருக்கிறவங்களுக்கு ஹேர் லாஸை ரிவர்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக யார் வீட்டிலலாம் இருக்கோ செம்பருத்தி வீக்லி ட்வைஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். ஸோ செம்பருத்தியோட இலை அண்டு அந்த செம்பருத்தி பூ இரண்டையுமே நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் மாஸ்க் போட்டுக்கோங்க. எந்த பொருளையுமே க்ளீனாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போட போகிறது வந்து ஹேருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹேரை வந்து நல்லாவே சாஃப்ட் அண்ட் ஷைனாக வச்சுக்கிறதுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். ஒரு சில பேருக்கு ஹேர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரிஸி ஹேர் மாதிரி, ரொம்ப வேவி ஹேர் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும் முடி. ஸோ அந்த மாதிரி முடி இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த ஹேர் மாஸ்க், அதுவும் செம்பருத்தி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க எப்பயுமே.
வீக்லி ட்வைஸ் நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஹேர் நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனாக மாறும். இல்லை நிறைய ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நான் இது கூட எடுத்துக்கிற போகிறது அந்த கொய்யா இலை தான். ஏன் கொய்யா இலை எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது வந்து நம்ம ஹேரில் இருக்கக்கூடிய dandruff, ஒரு மாதிரி இச்சிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கும் ஹேர்லையும். ஸோ அந்த ப்ராப்ளத்துலேருந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த கொய்யா இலை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸும் இருக்குது. ஸோ இதுவுமே நம்ம ஹேரை வந்து நல்லா க்ரோத் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொய்யா இலையும் ஒன் ஆஃப் the best சொல்லலாம். இந்த dandruff, பிரேக்கேஜ் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது மூணையுமே சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அண்டு பாசிப்பயிரை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு, ஸோ அந்த வாட்டரையுமே சேர்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை கீழே ஊற்றிட வேண்டாம். எப்பயுமே ஹேர் மாஸ்க் பார்த்திங்கன்னா ரொம்பவே திக் கன்சிஸ்டன்சியாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு ஃப்ளூயிட் மாதிரி அந்த ஸ்டேஜில் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிடுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நைஸாக நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களால் ஃபுல்லாக நல்லா கிரைண்ட் பண்ண முடியலை, பார்க்குறதுக்கு ரொம்பவே கொரகொரப்பாக ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுங்கள். ஒரு நல்ல கிளாத் எடுத்துக்கோங்க, cotton cloth or any cloth எடுத்துக்கோங்க, நல்ல சுத்தமான கிளாத்து. அதில் இந்த ஹேர் மாஸ்க்கை போட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்டாக இருக்கக்கூடிய அந்த ஹேர் மாஸ்க் வந்து உங்களுக்கு ஃபில்டர் ஆகி வந்துடும். கொரகொரப்பாக இருக்கிறது துணியிலேயே ஸ்டே ஆகியிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணியே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நல்லா ஹேர் வாஷ் பண்ணிடணும் குளித்ததுக்கப்புறமும். அண்ட் இன்னொன்று சொல்லிடுறேன், ஹரிபரின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ஹேர் மாஸ்க் ட்ரை பண்ணாதீங்க. ப்ராப்பராக ஹேர் மாஸ்க் போடாமல் dandruff அப்படின்னு வந்து ஹேர் லாஸ் ஆகிறதுக்கு நம்ம அதை பண்ணாமல் இருக்கிறதே பெஸ்ட்டு. ஸோ நல்லா டைம் எடுத்து பண்ணுங்கள், நல்லா க்ளீனாக ஹேரை வாஷ் பண்ணுங்கள். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு dandruff, பிரேக்கேஜ் எல்லாம் சரியாகி உங்கள் ஹேர் நல்லா க்ரோத் ஆகும். ஸோ நல்லா வேல்யூமாகவும் க்ரோத் ஆகும். ஹேர் க்ரோத்துங்கிறது வந்து லாங் ப்ராசஸ், ஓவர் நைட்லேயே ஆயிராது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.